ஏய் மச்சான், இன்னைக்கு மேட்ச்ல நீ அடிச்ச அந்த கோல் மட்டும் அடிக்கலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லடா.
அது
எப்பட்றா அது, எப்பட்றா அப்படி சூப்பரா அடிச்ச?
ரொம்ப கஷ்டம்டா. அது ஃப்ளையிங் கிக்கு செமையாக இருந்துச்சு.
ஃப்ளையிங் பா பயங்கரமா இருந்துச்சுடா, பார்க்கறக்கே சூப்பரா இருந்துச்சு.
அந்த அந்த இடத்துல எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியல, அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுடா.
பா அது மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம தோத்தே போயிருப்போம்.
ஆமாம்.
மச்சான் நான் சொல்லணுன்ட்டு இருந்தேன்டா, உங்கள் அப்பா எப்பட்றா உன்னை விளையாடுறது அப்படியே எல்லாத்துக்கும் விடுறாரு, டான்ஸ் கிளாஸ் அனுப்புறாரு, எல்லாத்துலேயும் உன்னை பார்த்து பார்த்து செய்கிறாருடா.
டேய் என்னடா உங்கள் அப்பா தான்டா பண்ணுறாங்க.
செம்மடா, கொடுத்து வச்சோண்டா நீ. ஏ எங்கள் அப்பா தான் பண்ணுறாங்க, ஆனால் உங்கள் அப்பா ரொம்ப ஸ்பெஷல்ரா.
இல்லைடா.
உனக்கு அப்படியே ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறது நான் பார்க்கும்போதே அப்படியே சூப்பராக இருக்குடா.
சரிடா, சரி மச்சி, நான் அப்படியே கிளம்புறேன்.
சரி மச்சான், நீ பாருண்ண.
பாய்டா. ஓகே. ஆ சரி.
பாப்பா, மேட்ச் எல்லாம் முடிஞ்சா?
பா பா சூப்பராக முடிஞ்சதுப்பா.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. நானும் மேட்ச் பார்த்தேன் அகஸ்டின்.
பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மேட்ச் பார்த்தேன்.
வந்துருந்தீங்களாப்பா? பா
அதில் கடைசியில் நீ என்னமோ பண்ணி இந்த காலை ஒரு கோல் ஒன்று போட்டியே, ரொம்ப நல்லா இருந்துச்சுடா.
ஃப்ளையிங் கேக். ஆமாப்பா.
அங்கேருந்து பார்க்கறக்கு உனக்கு எவ்வளோ ஃபேன்ஸுடா, ஆ?
பா
எவ்வளோ சூப்பர், எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க.
எல்லாத்தையும் கொடுத்து ரசிச்சிங்களா?
என்னடா என் பையன்டா நீ எவ்வளோ சூப்பராக விளையாடுற. அந்த மேட்சை பார்க்கும்போது அப்பாவுக்கு அப்படியே உன்னை கட்டி பிடிக்கணும் போல இருந்துச்சு.
பா வந்திருக்கலாம்லப்பா.
இல்லைப்பா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சரி அந்த மேட்ச் முடிஞ்சு அந்த என்ஜாய்மெண்ட்டில் இருக்கீங்க, சரி நான் வந்து கூட அதனால தான் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா.
கண்டி. சரிப்பா சரிப்பா சரி அப்பா.
டயர்டாக இருப்பேன்.
ஆ
நம்ம அந்த காலேஜ் அட்மிஷனுக்கு நம்ம இது பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம் சரியா?
ஆமாம்மாப்பா.
என் ஃப்ரெண்டுடைய பையன் இங்கே பக்கத்தில் நம்ம சுப்பிரமணியத்தோட பையன், அவன் இப்போ கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி இப்போ நல்ல சம்பளம் வாங்குறான்ப்பா.
கால் ஆ
அந்த காலேஜ் நல்லா இருக்கு.
அப்பா ஒரு நிமிஷம்ப்பா. அப்பா எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் ஏபிசி காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்கப்பா. ரொம்ப நான் ஸோ என்னை அங்கே சேர்த்து விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ப்பா.
என்னப்பா சொல்கிறேன், அந்த காலேஜ் ரொம்ப ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஜாஸ்திப்பா, நம்மளால் முடியுமாப்பா அது?
அப்பா எனக்காக தானேப்பா,
என்னப்பா இது?
ப்ளீஸ்ப்பா. அவன் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் கூட சேர்ந்துட்டீங்கன்னா நான் அப்படியே அப்படியே போய்க்குவேன்லப்பா.
சரிப்பா, உனக்கு நல்லா இருந்துச்சு தோணுச்சுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்ப்பா, கண்டிப்பாக அதை நான் செய்கிறேன்.
சரி சரிப்பா. ஆ அப்பாப்பா ஒரே ஒரு இன்னொன்றுப்பா, எனக்கு அப்படியே ஒரு சூப்பர் பைக்கும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா.
நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அகஸ்டின், காலேஜுக்கு போகணும், ஃபீஸ் கட்டணும், இப்போ பைக்கும் கேட்டால் அப்பா என்ன பண்ணுவேன்? ஆ?
அப்பா நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பையன் பைக்கில் போகிறான், உங்களுக்கு தானேப்பா வரும் எனக்கு.
பண்ணிடுறேன்ப்பா, எல்லாம் பண்ணுறேன், எதுவும் பண்ண மாட்டேன்னா கண்டிப்பாக பண்ணுறேன்ப்பா.
சரி சரிப்பா, போயிட்டு வாங்கப்பா. அப்பா
சொல்லுப்பா.
அப்பா, 2 வருஷம் பிள்ளை காலேஜ் முடிஞ்சுது.
சரிப்பா.
ஸோ பசங்களோட ஒரு ட்ரிப் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
என்னப்பா, நான் நோ சொல்ல போகிறேன்னா? நீ ஆசைப்பட்டு கேட்குற, ஆனால் கவனமாக போகணும்.
சரி.
யார் கூட போகிற?
கண்டிப்பாக. இப்போ நம்ம என் ஃப்ரெண்ட்ஸ் கூட 4 பேர் தான்ப்பா.
சரிப்பா, பார்த்து போகணும், கவனமாக இருக்கணும்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக.
ஏன்னா இது உனக்கு ஃபைனல் இயர் முடிச்சு நீ வந்து உன்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ண போகிற.
ஓகேப்பா, கண்டிப்பாக.
அதனால் கேர்ஃபுல்லாக போயிட்டு வா, சரியா?
ஓகேப்பா, ஓகே.
ஓகேப்பா, பார்த்து போயிட்டு வா.
சரிப்பா.
ஃபோன் பண்ணு, எனக்கு ஃபோன் பண்ணு நீ சரியாப்பா, பார்த்து போங்க.
எதுனாலும் கூப்பிட்றேன்ப்பா, ஓகே. சரிப்பா, சரி
சாம்கிட்ட சொல்லு, ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக வேண்டாம்.
ஓகேப்பா, ஓகேப்பா, ஓகே.
பார்த்து போங்கப்பா.
ஹலோ அப்பா, ஹலோ அப்பா, அப்பா அப்பா, பைக்கு பைக்கு
அகஸ்டின் சொல்லுப்பா. இல்லை அகஸ்டின், இரு இரு, பதறாத. என்னாச்சுப்பா?
பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஆமாப்பா.
என்னப்பா சொல்ற? என்னாச்சு உனக்கு?
அப்பா அப்பா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
அகஸ்டின் என்னாச்சுடா? ஐயோ அகஸ்டின், பதட்டப்படாத.
அப்பா அப்பா நான் இடிச்சதுல ஒருத்தர் இறந்துட்டாருப்பா.
என்னாச்சுன்னு சொல்லு. நல்லா இருக்கியா? ஓ கடவுளே.
அப்பா என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, பயமா இருக்குப்பா.
சரி அகஸ்டின், இரு இரு, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த இடத்துல இருந்து தயவு செய்து நீ சீக்கிரம் வந்திருப்பா.
சரி சரிப்பா, சரிப்பா,
பதட்டப்படாத, மெதுவா வா. ஆனதாயிடுச்சு, அப்பா பார்த்துக்கிறேன். தயவு செய்து நீ வந்திருப்பா.
சரிப்பா, ஓகேப்பா, ஓகேப்பா.
அங்கே எதுவும் நின்று இது பண்ணிட்டு இருக்காத, கொஞ்சம் சீக்கிரம் வந்திருப்பா.
நான் வந்துடுறேன்ப்பா, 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 வந்துடுறேன்ப்பா.
அப்பா உன்னை பார்க்கணும்ப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
அப்பா அப்பா அப்பா, என்ன என்னை சீக்கிரம் வர சொல்லிட்டு அப்பாவை காணுமே. ஐயோ. அங்கிள், நீங்க எங்க எங்க?
அகஸ்டின் தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா?
என்ன அங்கிள்?
டேய், அவன் என் ஃப்ரெண்டுடா. உன் பைக் எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்டா.
அங்கிள்
அதுல 2 பேர் இறந்துட்டாங்கடா.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
ஆமாடா.
ஐயோ ஐயோ அங்கிள், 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 அது நான் பொண்ணு அங்கிள்.
டேய் என்னடா சொல்ற?
ஐயோ
டேய் உங்க அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுடா.
அங்கிள், அந்த ஆக்சிடென்ட் நான் பொண்ணு அங்கிள். எங்க அப்பா பொண்ணு
டேய் டேய் என்னடா சொல்ற? உன்னாலா? டேய் டேய் அழாதடா அழாதடா.
அங்கிள்.
டேய் ஃபர்ஸ்ட் எந்திரிடா எந்திரிடா எந்திரிடா.
ஐயோ
அழாத அலெக்ஸ். டேய் எந்திரி அகஸ்டின், எந்திரி எந்திரி மேல.
ஐயோ அங்கிள், நான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அங்கிள்.
டேய் ஏன்டா இப்படி பண்ண? டேய் உங்க அப்பா எவ்வளவு நல்லவன் தெரியுமாடா? நீ கேட்ட காலேஜில் உன்னை சேர்த்து விடணும்னு சொல்லி அவ்வளவு சிரமப்பட்டேன்டா. கேட்ட பைக் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு எவ்வளவு கடன் பட்டிருப்பா தெரியுமா? கடைசியா இப்ப என்கிட்ட பேசிட்டு இருந்தானா, எங்கேயோ ட்ரிப் போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். எங்கேயோ அதுக்கு கூட பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, ஃப்ரெண்ட் என் பையன் ஆசைப்பட்டானேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு அவ்வளவு கஷ்டப்பட்டான்டா.
ஐயோ அங்கிள், நான் ட்ரிப்பெல்லாம் போகல அங்கிள், எல்லாமே பொய் அங்கிள்.
ஏன்டா இப்படி பண்ண?
எங்க அப்பாவுக்கு முன்னாடி நான் நல்ல மாதிரி நடிச்சேன் அங்கிள், நடிச்சேன். எல்லாமே பொய் அங்கிள், பொய்.
டேய் இங்க பாரு,
எதுவுமே உண்மை இல்லை அங்கிள். இப்போ கூட பன்சு கூட பெட்டு கட்டி வேகமாக போய் தான் அங்கிள் ஆக்சிடென்ட் ஆச்சு.
இங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க அப்பா என்னை எவ்வளோ நம்புனார் தெரியுமா?
சரி, அழாத அழாத அழாத. டேய் இங்க பாரு, இப்போ ஒண்ணும் இல்லடா. உங்க அப்பா அவ்வளவு வருத்தப்படாரு, உங்க அப்பாவை ஏமாத்தனே ஏமாத்தனேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே. ஆனா நீ வந்து உன்னை படைச்ச கடவுளை எவ்வளவு ஏமாத்திருக்குன்னு நினைச்சு பாக்குறியா?
ஐயோ, ஆண்டவரே.
உட்கார்ந்து உங்க அப்பாக்கு நீ என்னென்ன பண்ணுன, உங்க அப்பாவுக்கு தெரியாம என்னென்ன பண்ணுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து நீ யோசிச்சு பாரு. அப்பா உன்னோட லைஃபுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்டா.
அங்கிள், எல்லாம் வேணாம், என்னை பேசாம என்னை ஏதாவது பண்ணிருங்க
உட்கார்ந்து இப்ப யோசி. ஏய் அரைஞ்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா உட்கார்ந்து நீ என்னென்ன பண்ணுன, உங்க அப்பாவுக்கு தெரியாம என்னென்ன பண்ண உட்கார்ந்து இப்ப நீ யோசி. உனக்கு கண்டிப்பா நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். உட்கார்ந்து யோசி.
அங்கிள். அங்கிள், ஐயோ கடவுளே, எங்க அப்பாவுக்கு தெரியாம நான் எத்தனை காரியங்களை மறைச்சேன். ஆனா எல்லாத்தையுமே நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையுமே நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆனா எனக்கும் ஒண்ணு ஆகக்கூடாதுன்னு சொல்லி எங்க அப்பா இப்ப ஜெயிலில் இருக்காரு அங்கிள். என்ன ஆண்டவரே நான் பண்ணுவேன்? ஆண்டவரே, நான் எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ பாவம். ஆனால் வீட்டுக்கு வந்தால் அப்படியே மாறிடுவேன். ஆனால் எதுவுமே தெரியாத எங்கள் அப்பா எனக்காக இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு. ஐயோ கடவுளே.
Innum Ummil இன்னும் உம்மில் நெருங்க வேண்டுமே. நேசக்கரங்கள் என்னை அணைக்க பாசம் வேண்டுமே. உயிருக்குள் அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே. உயிருக்குள் அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும்.
கண்ணீரோடு பலனற்று நான் உமது சமூகத்தில் நிற்கிறேன். பாவமான வாழ்க்கை வேண்டாம், பரிசுத்தமாய் மாற்றுமே. உலர்ந்த எலும்புகள் அனைத்திலும் உமது பலத்தை ஊற்றுமே. கழுகை போல மீண்டும் எழும்ப எனக்குள் மீண்டும் வாருமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும். வனாந்தீர பாதை போன்ற வாழ்க்கையை நீர் பாருமே. என்னை வெறுத்து உலகம் மறந்து மீண்டும் ஒரு விசை கேட்கிறேன். உலர்ந்த எலும்புகள் அனைத்திலும் உமது பலத்தை ஊற்றுமே. கழுகை போல மீண்டும் எழும்ப எனக்குள் மீண்டும் வாருமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும். உம்மில் இன்னும் உம்மில் நெருங்க வேண்டுமே. நேசக்கரங்கள் என்னை அணைக்க பாசம் வேண்டுமே. உயிருக்குள் அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே.
உயிருக்குள்ள அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும்.